ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
மனிதநாடி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் 2025 மீன ராசி நேயர்களுக்கான ராசி பலன் நிகழ்ச்சியில நம்ம பார்க்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா புத்தாண்டு ஆரம்பிச்சு ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த காலகட்டங்கள்ல மீன ராசி நேயர்கள் ஸ்பெசிபிக்கா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி ஒரு கருத்து இந்த நிகழ்ச்சியில வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2.5 வருடங்கள் லக்னம் அல்லது ராசி ரெண்டுத்துக்குமே பொருந்தும். இந்த மீன ராசியா இருந்தாலும் பொருந்தும், மீன லக்னமா இருந்தாலும் பொருந்தும். ராசி பலன்ல பார்க்கும்பொழுது ராகு பகவான் ராசியில இருந்து அவங்களுக்கு படாத கஷ்டங்களும் படாத துன்பங்களும் பட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கலாமா, இல்ல இருக்கிற இடத்த விட்டு வேற இடம் போலாமாங்கிற அளவுக்கு கூட அவங்களுக்கு சிந்தனை வந்து வந்திருக்கும். 2024 அப்படியே கொண்டு ஆண்டாதான் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். 2025 பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்கு, இல்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சு அவங்களுடைய லைஃபை வந்து டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த ராசி பலன்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ இந்த ஆண்டுகள் பாத்தீங்கன்னா முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகளுமே இந்த ஆண்டு வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு எது வந்து பிளஸ் பாயிண்ட் கொடுக்கும், உங்களுக்கு எது வந்து மைனஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவா வந்துட்டு இருக்கும். நல்லா நல்ல நோட்டு பேனா எடுத்துட்டு வச்சுட்டு நீங்க நோட் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா வீடியோ வந்துட்டு எப்பயுமே நம்ம எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருக்க முடியாது. ஆனா நம்ம முக்கியமான குறிப்புகள் எடுத்து வைக்கும் போது உங்களோட லைஃபுக்கு வந்து அது வந்து இம்பார்ட்டன்ஸ் தான் இருக்கும். சரிங்களா? சரிங்க. இந்த மீன ராசியை பொறுத்தளவும் சிந்தனையில என்ன தோணுதோ அது சிறப்பா செஞ்சு முடிக்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தோணும். வேற யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. உங்களுடைய பேச்சைதான் மத்தவங்க கேட்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அது ரிக்வஸ்டா இருந்தாலும் சரி, கட்டளையா இருந்தாலும் சரி, அப்படியாப்பட்ட எண்ணம் கொண்ட நபர்கள் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்க. சிறந்த அட்வைசர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு சாக போற நிலைமையில கூட உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னா அவங்கள மீட்டு கொண்டு வர சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மீனராசி நேயர்களுக்கு இருக்கு. அந்த மாதிரியான சிறப்பு கொண்ட நீங்க இந்த கடந்த காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சொல்லிக்கக்கூடிய அளவுகள் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்காது. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு லக்னத்திலே வந்து பாத்தீங்கன்னா இல்ல ராசிலே பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருந்திருக்காரு.
ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லக்ன ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்திருக்காரு. அப்போ இந்த ராகுவுடைய பார்வை குரு பகவானுக்கு, ராசியாதிபதிக்கு. அப்போ ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிட்டே இருக்கும் போதெல்லாம் இழுத்து பிடிச்சு வச்ச மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருந்திருக்கும் ஒழிச்சு நல்ல டெவலப்மெண்ட் இருந்துச்சு, நல்ல பொருளாதாரத்துல வளர்ந்தேன், நல்ல விஷயங்களை செஞ்சேங்கிற அமைப்பு அப்படிங்கிறது கடந்த வருடங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். சரிங்களா? ஆனா இந்த வருடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருந்து ராகு பகவான் வந்துட்டு வெளியேறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது லாபஸ்தானாதிபதி பிளஸ் விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியாதிபதியா வர்றாரு, ஜென்ம சனி பகவானா வர்றாரு. ஐயோ ஒருத்தர் போனா இன்னொருத்தர் வர்றாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேண்டாம். இந்த சனி பகவானை பொறுத்தளவும் நேர்மை, நீதி, நியாயம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நல்ல ஒரு கொடுப்பனையான ஒரு காலகட்டமா இருக்கும். சரிங்களா? அப்போ உங்க ராசிக்கு சனி பகவான் வரும்பொழுது அவர் என்னென்ன விஷயத்தை செய்வார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு சனி பகவான் வரும்பொழுது நீங்க என்ன பண்ணணும், எந்த விஷயத்தையுமே அலசி ஆராய்ஞ்சி நிதானமா செயல்படக்கூடிய சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த நிதானம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு வளர்ச்சியை கொண்டுட்டு போகும். ஏன்னா நிதானமா செய்யற ஒவ்வொரு விஷயமும், எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இந்த அவசர அவசரமா, இப்ப ராகு பகவான் இருந்ததுனால நீங்க எந்த செயலுமே எடுத்தோம் கவுத்தோம் அவசர அவசரமா செஞ்சிருப்பீங்க. நிறைய பொருளாதார வேஸ்டேஜ் ஆயிருந்திருக்கும், நிறைய நிறைய அலைச்சல் திருச்சல் கொண்டு வந்திருக்கும். அந்த அமைப்பு பூராமே கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இந்த பெரியவர்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வர்றாரு. அவர் வரும்பொழுது நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எது செஞ்சா பிளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். என்ன செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த சனி பகவான் ராசியாதிபதியா பெயர்ச்சியில வரும்பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதியை பாப்பாரு, 10ஆம் இட பார்வையா பாப்பாரு, 7ஆம் இடத்தை பாப்பாரு. அப்போ இதுவரையிலும் குடும்பத்துல சண்டை சச்சரவு குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா இதுல இருந்து நீங்க ஏன் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம், ஏன் நம்ம குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் வருது, எதனால பிரச்சனைகள் வருதுங்கிறத அனலைஸ் பண்ணிருவீங்க. ஏன்னா அந்த நிதானத்தை வந்து இவர் கொடுப்பார். சரிங்களா? கொடுக்கும் பொழுது அப்போ இதனாலதான் நம்ம குடும்பத்துல பிரச்சனை வருது, ஒரு பினான்ஸ்னாலதான் பிரச்சனை வருது, நம்ம அவசரப்பட்டு பேசினதுனாலதான் பிரச்சனை வருதுங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு நீங்களே ஒரு தெள்ள தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு பலனை வந்து யார் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் கொடுப்பார். சரிங்களா? இதுவரையிலும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கட்டாயம் வந்து உண்டு. இதுவரையிலும் பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதானமா திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுமே உண்டு. சரி, திருமண வாழ்க்கையில ஃபெயிலியர், செகண்ட் மேரேஜுக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதுவும் சுபமா முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா 2 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பா அந்த நன்மைகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பேச்சு அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு உங்க ராசியாதிபதிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாய். அதனால நீங்க என்ன பண்றீங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இதுவரையில பேசிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பேச்சு இதுவரையில இருக்காது. நிதானமா யோசிச்சு பேசக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதனாலேயே உங்களுக்கு வந்து நல்ல பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அமையும். அடுத்தது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல இதுவரையிலும் முடக்கத்துல இருந்தது. ஏன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதியை கேது பகவான் பார்வை செஞ்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, தொழில்காரகமா இருந்தாலும் சரி, இதுவரையிலும் முடக்கத்துல இருந்த எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டங்கள்ல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா ராகு பெயர்ச்சி ஆகும்போது கேதுவும் சேர்ந்தே பெயர்ச்சி ஆவாரு. உங்க லக்னத்தை பார்வை, உங்க ராசியை பார்வை செஞ்சுட்டு இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும் போது வேலை சார்ந்த ஒரு விஷயத்துல கண்டிப்பா நன்மையை செய்வார். வேலை சார்ந்த ஒரு விஷயத்துல கோல் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல். ஏன்னா கேதுனா ஒரு புள்ளி, ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நீங்க எந்த பாயிண்ட்டை நோக்கி நகரணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு பாயிண்ட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கோல் இந்த வருஷம் நம்ம பண்ணணும், இதுக்கான முயற்சி எடுக்கணும்னா கண்டிப்பா நீங்க எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வேலை சார்ந்த ஒரு விஷயத்திலையும் சரி, தொழில் சார்ந்த ஒரு விஷயத்திலையும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது ராசியாதிபதி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியாதிபதியும் அவரே, 10க்குரியவரும் அவரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அவர் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இதுவரையிலும் செய்த முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிற போது, ஏன்னா ராகுவோட பார்வையில இருக்கும்பொழுது கண்டிப்பா அது சக்சஸ் பண்ணி கொண்டு போயிருக்காது. அப்போ இப்ப வந்து அந்த பார்வையும் விலகுது, உங்களுடைய ராசியாதிபதி 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ 4ஆம் இடம்னா என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு, வாசல், சொத்து இது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய கூட பிறந்த சகோதரமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது 4ஆம் இடமா போகுது. அப்ப இதுவரையிலும் அவங்க கூட சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அது 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியே போய் ராகுவோட பார்வையில இருக்கும் பொழுது குடும்பத்திலையும் சரி, கூட பிறந்தவங்கள்ட்டையும் சரி சண்டை சச்சரவுகளோட இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்கள் அது நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. நிரந்தரமான நல்ல பேச்சுவார்த்தைகள் சுகமா நல்ல பேச்சுவார்த்தைகளோட போகும் அப்படிங்கிற ஒரு அமைப்புமே உண்டு. இந்த காலகட்டங்கள்ல ஒரு வீடு வாங்குவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு என்ன சொல்றது, நிரந்தரமான ஒரு வீடு வாங்குறதுக்கா இருக்கட்டும், இல்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு பொருளாதாரத்தை நான் எதுல கொண்டு போய் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் அதற்கான சுச்சுவேஷனும் அமையுங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தங்கத்துல முதலீடு செய்யலாமா, அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நிலத்துல முதலீடு செய்யலாமா அப்படிங்கறத யார் பேர்ல வாங்கலாம் அப்படிங்கறதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடியதா அமையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்ததா எடுக்கும் பொழுது இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி. இப்போ இவ்வளவு நாளும் ராசியில ராகு பகவான் இருந்துட்டு உங்களுக்கு தொந்தரவான காலகட்டங்கள் கொடுத்தாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாடு போலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுலயும் சின்ன சின்ன தடைகளை கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கோம். ஆனா இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். இதுவரையிலுமே வந்துட்டு தடைகள் இருந்துச்சுனாலும் இந்த காலகட்டங்கள்ல வெளிநாடு போறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறதையுமே நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுடைய பொசிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷனா இருக்கும். ஏன்னா ராசியாதிபதினு இருக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் வர்றதுனால அங்க சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடிய வீடு. அப்போ பெண்கள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கரெக்டா நடந்துக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா சனி பகவான் வந்து நீதி நேர்மைக்கு காரகன் இல்லையா? அப்ப வந்துட்டு கொஞ்சம் ஒழுக்கக்கேடா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்கள்ல அவரே சரி செஞ்சிருவார். இதனாலதான் நீ இந்த இதுல இருக்க அப்படிங்கிறது மாதிரி அவரே சரி செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குங்கிறது எடுத்துக்கணும். அது அடுத்தது பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள், பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு எப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா ராசியில சனி பகவான் வர்றதுனால கொஞ்சம் மந்த நிலையை ஏற்படுத்தும். காலையில கொஞ்சம் இயர்லியா எந்திரிக்க மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க. எந்நேரம் கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, படிப்பு சார்ந்த ஒரு விஷயத்திலையும் மந்தமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுத்தும். அதே வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் தனித்தனியா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். ஆனா குழந்தைகள் வந்து இப்படித்தான் இருப்பாங்க, கொஞ்சம் தூங்கிட்டே இருப்பாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க, எந்திரிச்சு நடக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனப்படுவாங்க. நீயே கொண்டு வந்து தண்ணி குடுமா, நீயே கொண்டு வந்து சாப்பாடு குடுமா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல வரும். அதுக்காக நீங்க வந்து குழந்தைங்களை வந்து திட்ட வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய பொசிஷன் இப்படி மாறும். இதுவரையிலும் ராகு இருந்ததுனால என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தலையில புக்கை வச்சு தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப எடுத்து படிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதுதான் இந்த காலகட்டங்கள்ல நடக்கும். சரிங்களா? ஆனா ஒன் பை ஒன்னா நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் காலங்களை நகர்த்தி தான் ஆகணுங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த மீன ராசியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். மொத்தம் பாத்தீங்கன்னா 9 பாதங்கள். புரட்டாதி 4ஆம் பாதம், அடுத்தது பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி 4 பாதம், அடுத்தது ரேவதி 4 பாதம். இந்த 9 பாதங்களுக்குமே தனித்தனியான கோவில் வழிபாடு இருக்கு. அது உங்களுக்கு வந்து பிளஸ் பாயிண்டாவே இருக்கும். எந்தெந்த பாதத்துல பிறந்தவங்க எந்தெந்த கோவில் வழிபாடு எடுத்துக்கலாங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது புரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்பக ரட்சாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். வீடு வாசல் சொத்து இதுல இருக்கக்கூடிய தடுமாற்றங்களை நிவர்த்தி பண்ணும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மலை மேல இருக்கக்கூடிய முருகன் அல்லது சிவபெருமான் வழிபாடு எடுங்க, ஜோதி தரிசனம் பார்க்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா விளக்கேற்றி வழிபாடு பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னிமார் கோவில் வழிபாடு பண்றது. அந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவு ஒரு பட்டுல தானம் பண்றது, துணி தானம் பண்ணணும். அப்ப பட்டு துணி எடுத்து தானம் பண்ணணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு, குறிப்பா வந்து பெண்களுக்கு மாங்கல்யம் தானமா கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், திருமணம் ஆகாத பிரச்சனையா இருக்கட்டும், திருமணம் ஆனாலும் கசகசன்னு சண்டை வந்துட்டே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்லாத ஏழை எளிய பெண்களுக்கு மாங்கல்ய தானம் பண்ணணும். அப்படி இல்லை உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி பண்ணும்போது அந்த நட்சத்திரம் ரொம்பவே பலமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய இடமா இருக்கும். அதுல பிறந்தவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமா காவல் தெய்வ வழிபாடுன்னு சொல்லலாம். அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு, அந்த வழிபாடு எடுக்கும்போது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அங்க போயிட்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகணும். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு அங்க சாமிக்கு கொடுத்துட்டு நீங்களும் வீட்டுல கொண்டுட்டு போய் வைக்கணும். அப்ப இந்த மாதிரி வழிபாடு எடுக்கும்போது அது உங்களுக்கு ஸ்பெஷலா நன்மை தரக்கூடியதா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தூர தேச பயணம் போகணும். அதாவது திருப்பதி, அடுத்தது திருச்செந்தூர், இந்த மாதிரி ஊர் விட்டு வேற மாவட்டங்களுக்கு போயிட்டு சாமி கும்பிடணும். அப்போ தூர தேச பயணம் ஆன்மீக பயணமா போகும் பொழுது அது உங்களுடைய ராசியை நல்லாவே பலப்படுத்தும், உங்களுடைய நட்சத்திரத்தையும் நல்லாவே பலப்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு அல்லது சித்தர்கள் வழிபாடு. பக்கத்துல எந்த சித்தர் இருக்காங்க, சித்தர் ஜீவசமாதி நிறைய இடங்கள்ல இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சித்தர் ஜீவசமாதி வழிபாடு ரெகுலரா எடுக்கும் பொழுது அவங்க உங்களுக்கான நட்சத்திரங்கள் ஸ்ட்ராங்கா வலிமை பெறும், உங்களுக்கான நற்பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர் திருவிழாக்கள் ஸ்பெஷலா நடக்கக்கூடிய ஊர்களுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ அழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு, அங்கேயும் தேர் திருவிழா நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அழகர் மலை, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தேர் திருவிழாக்கள் வந்து அதிகமா கொண்டாடக்கூடிய ஊர்கள்ல வந்து நீங்க வந்து போகணும். அந்த தேர் இழுக்கிறதுல எதுவுமே இப்ப நடக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்க அப்படின்னா தங்க தேர் இழுக்கிறதுக்கு, பழனியில வந்துட்டு தேர் இழுக்கிறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கட்டணம் செலுத்தி அனுமதி பெற்று நீங்க அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் நீங்க ஏற்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலோரம் இருக்கக்கூடிய கோவில்கள் வழிபாடு எடுக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா கடல்ல நீர்நிலைகள்ல நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தெய்வ வழிபாடு எடுக்கிறது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்துக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகங்கள் பண்ணணும். நீர் எடுத்துக்கணும், நீர்ல அபிஷேகம், அடுத்தது பால், தயிர், என்னெல்லாம் உங்களுக்கு வந்து அபிஷேக பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுடைய ராசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமை பெறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆண்டுகள் லாஸ்ட் இயர் வந்துட்டு பாத்தீங்கன்னா 2024 இதுவரையிலும் எனக்கு வந்து நன்மையே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா 2025 இதெல்லாம் மாற்றுறதுக்கு என்ன வழி, உங்களுடைய ராசியாதிபதியா இருக்கட்டும், உங்களுடைய ராசியை வந்து டெவலப் பண்றதுக்கு என்ன வழிங்கிறதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து கண்டினியூவா நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படியே வந்துட்டு இன்னும் எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல வந்து என்னுடைய மொபைல் நம்பர் வந்து இருக்கும், அதுக்கு நீங்க ஃபோன் பண்ணி வந்து கேட்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ராசியில வந்துட்டு இருக்கு. குறிப்பிட்ட சில விஷயங்கள் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து தெளிவா சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பா இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்தது மீனராசி நபர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் பாருங்க, உங்களை சேர்ந்த அந்த மீனராசி நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்ப அவங்களும் வந்து அதை டெவலப் ஆவாங்க. சரிங்களா? இதுவரையிலும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த சேனல்ல இருக்கக்கூடிய இந்த மீனராசி ராசி பலன் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. வாழ்த்துவர் வந்து வாழ்த்துட்டும், போற்றுபவர் வந்து போற்றுட்டும், தூற்றுபவர் வந்து தூற்றுட்டும். நம்மளுக்கான வேலைகளை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். நன்மையா செய்யணும், எல்லாத்துக்கும் நன்மை பயக்கக்கூடியதா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால நீதி, நேர்மை, நன்மை, பயம் இதெல்லாம் வந்துட்டு அவருக்கான ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய குடும்பஸ்தானமா இருக்கட்டும், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நல்ல உறுதுணையா இருக்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறேங்க. இப்படிக்கு ஜோதிடர் ராஜலட்சுமி. நன்றிங்க.